Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி பார்த்திங்கனாக்கா பிள்ளையார்பட்டியில் செய்கிற மோதகம் தான் நம்ம எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த ரெசிபியில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது கற்றுக்கிறவங்க கூட அந்த மோதகம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத வந்து இந்த இதில் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சொல்லிடுறேன், மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து நீங்கள் ஒரு கப்பு பச்சரிசி எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு முக்கால் கப்பு வெல்லம், ஒரு கப்பு பச்சரிசிக்கு முக்கால் கப்பு வெல்லம், கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து இந்த பாசிப்பருப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து, கருக விட்டுடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிங்க. மாற்றிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம வச்சுருக்கிற அந்த பச்சரிசியையும் சும்மா லேசாக வறுத்துக்கணும், ரொம்ப வறுக்கக்கூடாது. சும்மா லேசாக அப்படியே கொஞ்சம் ஜஸ்ட்டு சூடு ஏறுனா போதும், ரொம்ப பொரியிற மாதிரிலாம் வறுக்கக்கூடாது. அதையும் வறுத்து அதையும் வந்து நம்ம அந்த பாசிப்பருப்போடு சேர்த்துக்கணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். வறுத்த பருப்பு அரிசியும் வந்து அந்த பாசிப்பருப்பு கூட சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணி அது கொஞ்சம் நேரம் ஆறணும். நம்ம இதை வந்து வாஷ் பண்ண போகிறோம், அதனால் கொஞ்சம் நேரம் ஆற விட்டு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். சூட்லேயே ஊற்றக்கூடாது, அது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சிடலாம். இந்த வெல்லத்தை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா அடுப்பில் வச்சு அதை வந்து சிம்மில் வச்சு, பாகு பதம்லாம் இல்லை, நம்ம வந்து மண்ணு கல் இல்லாமல் வடிகட்டுறதுக்கு மட்டும் அதை பாகு காய்ச்சிக்கிட்டால் போதும். அதுக்காக தான். இப்போ இது ஆறிடுச்சு. இதை இதில் வந்து 2-3 தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கிங்க. கல் மண்ணெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா அரிச்சிட்டு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் போட்டு தண்ணியை வடிகட்டிடு. ஊற கீற விட்டுடாதீங்க, உடனே வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணி நல்லா ஃபுல்லாக தண்ணி வடிஞ்சிடும். தண்ணியை வடிய விட்டுடணும். ஃபுல்லாக வடிஞ்சிச்சின்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். கையில் எடுத்து பார்த்திங்கனாக்கா உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த உதிரியாக இருக்கிறத வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் இதை வந்து கொர கொரப்பாக நம்ம ரவா பதத்துக்கு இதை வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிக்கணும். நீங்கள் இது கூடயே ஏலக்காய் சேர்த்து, ஏலக்காய் ஒரு துண்டு சுக்கு ரெண்டும் சேர்த்து இது கூடயே பொடி பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுட்ரும் சுக்கு பவுட்ரும் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நேரடியாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த அரிசி கூடயே நீங்கள் ஏலக்காவும் சுக்கையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கிங்க. இந்தமாரி ரவா பதத்துக்கு இருக்கணும். இதுதான் அளவு.
இந்தமாரி கொர கொரப்பாக அரைச்சி இதை வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிங்க. மாற்றிக்கிட்டு இப்போது கடாயில் வந்து இப்போ நம்ம அரைச்ச மாவுக்கு நீங்கள் வந்து ஒரு கப்பு மாவு எடுக்கிறீங்க. ஒரு எந்த கப்பாக இருந்தாலும் ஒரு கப்பு மாவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 1.5 கப்பு தண்ணி வச்சு கொதிக்க விடுங்க. 1.5 கப்பு தண்ணி வச்சு கொதிக்க விட்டு தண்ணி கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை சேர்த்து கட்டி சிம்மில் வச்சுட்டு கட்டி விழுந்துடாத அளவுக்கு நல்லா கிளறணும். எங்கேயும் கட்டி இருந்ததுன்னா உள்ளார வந்து மாவு உங்களுக்கு அப்படியே இருக்கும், வேகாது. அதனால் ஃபுல்லாக கட்டி இல்லாத மாதிரி நல்லா ஈவனாக கிளறிக்கிங்க. நல்லா ஈவனாக கிளறி ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு மூடி மூடி நல்லா வேக விட்டுடணும். வெந்துடணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் இதில் நம்ம வெள்ளைப்பாகு சேர்க்கணும். இல்லைனாக்கா வேகாத மாதிரி இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு மூடி போட்டு திறந்து திறந்து மூடி வேக விடுங்க. இதுக்கு ஒரு கப்பு தேங்காய் பூ, நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பூ நிறையா சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப்பு தேங்காய் பூ சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்சி சால்ட்டு சேர்த்துக்குங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது இந்த நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி அதை வந்து நல்லா கிளறி நல்லா இறுகி பதம் வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்குங்க. இந்த வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அது நல்லா இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதை நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆற விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் கையில் எண்ணெயோ இல்லை தண்ணியோ தொட்டுக்கிட்டு நெய் கூட நீங்கள் தொட்டுக்கலாம். தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி மோதகம் பிடிச்சிங்கனாக்கா நல்லா அழகாக வரும். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம மோதகமாக பிடிச்சிட்டு வழக்கம் போல் நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சு தண்ணியை கொதிக்க வச்சு அதில் வச்சு ஒரு இது ஆல்ரெடி எல்லாம் வெந்த மாவு தான். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். இது வெந்துருச்சு எப்படின்னா மேலே வந்து மினு மினுன்னு தெரியும். நீங்கள் தண்ணி தொட்டு கையை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கையில் ஒட்டாமல் வரணும். உங்களுக்கு டெஸ்ட் பண்ணணுன்னா கையில் ஒட்டாமல் வரணும். இல்லைன்னா உங்களுக்கு தெரியும்னா மேலே பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த ஷைனிங் இருக்கும். அதுலேயே இது வந்து உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது இதை நீங்கள் வெளியில் எடுத்து ஆற விட்டுடுங்க. இதை வந்து ஆற விட்டுட்டு இதுதான் வந்து பிள்ளையார்பட்டியில் செய்கிற மோதகம். இது டேஸ்ட் வந்து அங்கே பிரசாதமாக கொடுக்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த மாரியும் ஆச்சு, ஈஸியாக நீங்கள் வந்து மோதகம் செய்ய கற்றுக்கிட்ட மாதிரியும் ஆச்சு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் டைம் பார்க்குறீங்கன்னாக்கா நம்ம சேனலில் நிறைய வெரைட்டி கொழுக்கட்டெல்லாம் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி வந்ததுங்கிறத சொல்லுங்கள். பாய்.